மன மருத்துவ நிலையம் சொல்லிட்டாரா? நான் பாட்டுக்கு அந்த புக்கை தேடிட்டு போறேன். அதுல அவர் எழுதுறாராம், even I am inside the castle I am happy. அந்த சொல் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சுங்க. நான் அரண்மனைக்குள் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இது என்ன உள்ளும்? எல்லோரும் அரண்மனையில் இருந்தால் தான் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று தானே சொல்லுவோம். அவன் அரண்மனைக்குள்ளே நான் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று ஏன் சொன்னான்? எங்க மூசா ராசா சார் சொல்லிட்டார், பத்மபூஷன் எங்க கல்லூரி தலைவர். நான் தேடி போறேன், புத்தகம் கிடைச்சிருச்சுங்க லேண்ட்மார்க்ல. அப்ப லேண்ட்மார்க் இருந்துச்சு, கிடைச்சிருச்சு. எடுத்து பாக்குறேன், சும்மா இவ்வளவு சைஸ் தான், சின்ன புக்கு. திருக்குறள்லாம் சின்ன குட்டியா இருக்கும்ல அந்த மாதிரி, பைபிள்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி. பிரிக்கிறேங்க, படிக்கிறேன், புரியலிங்க. ஒரு ஒரு வார்த்தை படிக்கிறேன், மூணாவது வார்த்தை படிக்கிறேன், ஒரு சென்டென்ஸ் புரியல. அப்போதாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணும்னு. ஒன்றை அறிந்து கொள்வதற்கு ஒரு கருவி தேவைப்பட்டால் அந்த கருவியை கையாள்வதற்கான திறனை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற புத்தி புத்தகம் மூலமாக என்னை வந்து சேர்ந்தது. இப்பொழுது நான் ஆங்கிலம் வாசிக்க, பேச, எழுத கற்றுக்கொண்டிருக்கிறேன். கற்றுக்கொள்வதுதான் சில விஷயங்கள் நமக்கு நாம் எங்கே நிற்கிறோம் என்பதனை நமக்கு சொல்லித் தருகின்றன. புத்தகம் என்பது மிகப்பெரிய சிறகு, எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள்.